பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை நம்முடைய குருநாள் அன்னம் பயிர்களை முன்னிட்டு அழகான முறையில் சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சிறப்பான முறையில் நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில் அன்னம் பயிர்கள் நடைபெறுகின்றது. இங்கே இத்தனை பேர்களுக்குமான இந்த உணவு இன்னைக்கு அருமையான உணவு. என்ன உணவுனா சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சிறப்பாக வழங்கப்படுகின்றது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல எல்லாரும் கேட்பாங்க, உலகம் பூரா கேட்பாங்க, இன்னைக்கு சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்புமா அப்படின்வாங்க. அவ்வளவு வரைக்கும் அருமையா எங்களுக்கு எச்சி கொடுத்து சுண்டக்கடலை புளிக்குழம்பு பார்க்கும்போது எங்க கண்ணில பார்க்க முடியாதுவாங்க நம்முடைய நண்பர்கள்லாம். பிரெட்டு அது இதுன்னு நாங்கள் சாப்பிட்றோம். சுடுசோறையும் இந்த சுண்டக்கடலை புளிக்குழம்பையும் சாப்பிடும்போது அவங்களாம் எச்சி ஊறுதான் உங்க நண்பர்களுக்கு. அவ்வளோ அருமையான உணவுன்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம். சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் இன்றைய மெனு.